வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு முறை வருக நண்பர்களே. இன்றைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கதை நிஜ வாழ்க்கை கதையை அடிப்படையாகக் கொண்டது. இரண்டாம் உலகப் போரின் காலத்திலிருந்து தி கிரேட் எஸ்கேப் என்ற அதே புத்தகத்தில் இந்த படம் எடுக்கப்பட்டுள்ளது. தி இந்த நேரத்தில் கதை தொடங்குகிறது. ஜெர்மனி ஹிட்லரால் ஆளப்பட்ட போது மற்றும் கிட்டத்தட்ட மற்ற அனைத்து நாடுகளும் ஜெர்மனிக்கு எதிராக போரிட்டன மற்றும் அமெரிக்கா மற்றும் பிரிட்டிஷ் ஜெர்மனிக்கு எதிராகவும் இருந்தது. இப்போது இந்த மக்களுக்கு இடையே நடந்த ஒவ்வொரு போரிலும் பலர் ஆங்கிலேய வீரர்கள் ஜெர்மனியில் சிறைபிடிக்கப்பட்டனர். மக்கள் வருவார்கள், எப்பொழுதும் சிறையிலிருந்து தப்பிக்க முயன்றவர். அதனால் ஜெர்மன் அதிகாரி சோர்ந்து போனார். அவர் ஒரு சிறையை கட்டினார் என்றென்றும் சிறையில் இருக்க முடியும். இப்போது அனைத்து அதிகாரிகளும் அங்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். இந்த அதிகாரிகள் அனைவரும் உயர்ந்தவர்கள் என்பதை நான் உங்களுக்கு சொல்கிறேன் தரவரிசை. அதனால்தான் இவர்கள் போர்க்களத்தில் மிகவும் புத்திசாலி. அதன் பிறகு இந்த அனைத்து அதிகாரிகளின் தலைவர் ராம்சேஸை அழைக்கிறார். இந்த சிறைச்சாலையின் பொறுப்பாளர் கர்னல் லுஜாரை சந்திக்கவும். ராம்சிடம் யார் சொல்கிறார்கள், இங்கிருந்து ஓட வேண்டாம் என்று தனது அதிகாரிக்கு அறிவுறுத்தினார். மற்றும் பதிலுக்கு ராம்சிஸ் நாங்கள் இருக்கிறோம் என்று கூறுகிறார். அதிகாரிகள் மற்றும் எதிரி நாடுகளுக்குள் வாழ முடியாது, எனவே இங்கிருந்து ஓடிப்போவதே எங்கள் நோக்கம். இப்போது டி கர்னல் இதை கேட்டு மகிழ்ச்சியடையவில்லை. அதை கூறுகிறார், பதினேழு முறை இங்கு வந்த பல அதிகாரிகள் இங்கு வந்துள்ளனர். அவர்களிடம் உள்ளது தப்பிக்க முயன்றார். அதனால் அனைத்து அதிகாரிகளும் இருந்துள்ளனர். ஒரு இடத்தில் சிறையில் அடைத்தனர். நல்ல உணவு முதல் அனைத்து வசதிகளும் செய்யப்பட்டுள்ளன. விளையாட்டு, நூலகம், தோட்டக்கலை எல்லாம். எனவே இப்போது அதிகாரிகள் செய்ய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இங்கிருந்து ஓட வேண்டாம். நாங்கள் அனைவரும் அதிகாரிகளை பார்க்கிறோம். அவர்கள் தங்கள் சொந்த முறைகளை பயன்படுத்தி இங்கிருந்து தப்பிப்பதற்கான வழியை கண்டுபிடிக்கத் தொடங்குங்கள். முதலில் ஒரு அதிகாரியை பார்க்கிறோம். இரண்டு நபர்களிடையே சண்டையை உருவாக்குபவர் மற்றும் அனைவருக்கும் ஒரு திசை திருப்பல் கொடுக்கிறது. ரஷ்ய கைதிகள் மத்தியில் மறைந்து, அதனால் ரஷ்ய கைதிகள் மரங்களை வெட்ட வெளியே செல்லும்போது, அதனால் அவர் சில அதிகாரிகள் அவர்களுடன் வெளியே செல்கிறார்கள். ஒரு வைக்கோல் வண்டியில் ஒளிந்து கொள்ள முடியும் அவரது ஆதரவுடன் வெளியே செல்ல. ஆனால் ஒரு உள்ளது இங்கே மிகவும் ஆபத்தான விதி என்றால் என்று விதி இருந்தது. யாரோ ஒருவர் சிறையின் எல்லையை, அதாவது வேலியை கடக்க முயற்சிக்கிறார். இப்போது அனைத்து அதிகாரிகள் ஒவ்வொருவராக அங்கிருந்து தப்பிக்க முயற்சிக்கின்றனர். அது அவர்களுக்கு சற்று எளிதாக இருந்தது. ஏனெனில் இந்த அதிகாரிகளுக்கு ஜெர்மன் மற்றும் ரஷ்ய மொழிகள் தெரியும். ஆனால் ஒவ்வொருவராக எல்லா அதிகாரிகளும் இருக்கிறார்கள். ஜேர்மனியர்களால் கைப்பற்றப்பட்டது மற்றும் மீண்டும் உள்ளே அனுப்பினார். இதில் ஒன்று அதிகாரிகள், அதன் பெயர் ஹில்டு, வேலியைச் சுற்றி ஒரு குருட்டுப் புள்ளியை கண்டுபிடிக்க முயற்சிக்கிறது. கோபுரத்தில் நிற்கும் அதிகாரிகளால் அவரை பார்க்க முடியாது.
ஹில்டு எப்போதும் ஒரு பந்தை கொண்டு செல்கிறார். அவர் கையுறைகள் விளையாடும் போது கண்மூடித்தனமான இடத்தில் வருகிறது. ஆனால் பின்னர் ஜேர்மனியர்கள் அவரை பார்க்கிறார்கள். அவர் வைக்கப்பட்டார் என இருபது நாட்கள் தனி சிறையில் ஏ விதிகளை மீறுவதற்கான தண்டனை மற்றும் பல அன்று. ஈவ்ஸ் என்ற மற்றொரு அதிகாரியும் தண்டிக்கப்படுகிறார். இருவரும் அடுத்தடுத்த செல்களில் இருக்கிறார்கள். அங்கு அவர்கள் மிகவும் நல்லவர்களாக மாறுகிறார்கள் நண்பர்கள். இப்போது சிறிது நேரம் கழித்து ரோஜர் என்ற கைதி சிறைக்கு கொண்டு வரப்படுகிறார். ஒரு ஆங்கில விமானி, ஒரு அதிகாரி மற்றும் அவர் என்றால் என்று எச்சரித்தார். அடுத்த முறை தப்பிக்க முயன்றால் கொல்லப்படுவார். ரோஜர் இங்கு மிகவும் புகழ்பெற்ற அதிகாரியாக இருந்தார். பல ஜெர்மன் மற்றும் ஆங்கில அதிகாரிகள் ஏற்கனவே தெரியும். இப்போது நமக்கு இரவின் காட்சி காட்டப்படுகிறது. எங்க எல்லா முக்கிய அதிகாரிகளும் ஒரு கூட்டத்தை நடத்துங்கள். ரோஜர் அவர்களை வழிநடத்தினார். ரோஜர் அவர்கள் ஒரு திட்டத்தை செய்கிறார். மூன்று சுரங்கங்களை உருவாக்கி அந்த சுரங்கங்கள் வழியாக இங்கிருந்து தப்பிக்க வேண்டும். இங்கு சுரங்கம் தோண்டும் பணி நடக்கிறது. ஒரு உடன் டேனிக்கு வழங்கப்பட்டது கிரிஃப் என்ற அதிகாரி. ஜேர்மனியர்களைப் போல ஆடைகளை உருவாக்கும் பணி அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. அவர்கள் தப்பித்த பிறகு ஜேர்மனியர்களிடையே அங்கீகரிக்கப்படாமல் இருக்க முடியும் மற்றும் பிற ஒத்த பணிகள் மீதமுள்ள அதிகாரிகளுக்கு வழங்கப்படுகின்றன. அதன் பிறகு அவர்களின் திட்டம் தொடங்குகிறது. இப்போது அடுத்த நாள் முதல் அனைத்து அதிகாரிகள் சுரங்கப்பாதை அமைக்க தேவையான பொருட்களை சேகரிக்கத் தொடங்குகின்றனர். அதில் சில அவர்கள் ஜெர்மன் வாகனங்களிலிருந்தும் திருட வேண்டும். டேனிபி சுரங்கப்பாதைக்கான இடத்தை கண்டுபிடிப்பதில் மும்முரமாக இருக்கிறார். டேனி சுரங்கப்பாதைக்கான இடத்தையும் கண்டுபிடித்தார். பதுங்கு குழியின் கீழ் ஒரு சுரங்கப்பாதை உள்ளது. தி இரண்டாவது சுரங்கப்பாதை குளியலறையின் இடத்தில் இருந்தது. மூன்றாவது சுரங்கப்பாதை எங்கிருந்தது என்று எங்களுக்கு காட்டப்படவில்லை. இப்போது டேனி சுரங்கப்பாதை தோண்டி அதன் ஒலியை மறைக்கத் தொடங்குகிறது. வெளியேயும் அதிகாரிகள் சுரங்கம் தோண்டும் சத்தம் கேட்காதபடி சில வேலைகளைச் செய்யத் தொடங்குங்கள். அதன் மேல் மறுபுறம் நாம் ஒரு ஆங்கிலத்தை பார்க்கிறோம். ஹேண்ட்லி என்ற பைலட் அதிகாரி சில காலத்திற்கு முன்பு ஜேர்மன் சிறைப்பிடிக்கப்பட்ட மற்றும் அவரது ரூம்மேட் ஒரு நிபுணரான வைல்ட் அசல் ஆவணங்களின் இலவச நகல்களை உருவாக்குவதில். தற்போது சுரங்கப்பாதை அமைக்கும் பணி நடந்து வருகிறது மற்றும் அனைத்து அதிகாரிகளும் இணைந்து பணியாற்றுகின்றனர். அந்த நேரத்தில் ஹில்ட் மற்றும் இவ்ஸ் அவர்களின் இருபது நாட்களிலிருந்து திரும்பினர். வாக்கியம் அவர்கள் ரோஜரை சந்தித்து அதைச் சொன்னார்கள். அவர்கள் இந்த நேரத்தில் ஒரு குருட்டுப் புள்ளியை கண்டுபிடிப்பார்கள். இதில் அதிகாரிகள் கோபுரத்தில் நிற்கின்றனர். அவர்களை பார்க்க முடியவில்லை. அதன் பிறகு இருவரும் மீண்டும் அதே காரியத்தை செய்யுங்கள். இந்த முறையும் அவர்கள் செய்கிறார்கள் அந்த குருட்டுப் புள்ளியை கண்டறியவும். ஆனால் அதே செயல்பாட்டில் அவர்கள் மீண்டும் பிடிபட்டு மீண்டும் அனுப்பப்படுகிறார்கள் மற்றொரு சிறை இருபது நாட்கள். அதன் மேல் மறுபுறம் நாங்கள் ஒரு ஜெர்மன் காவலரை அழைத்துச் செல்லும் ஹேண்ட்லியை பார்க்கவும் அவருக்கு காஃபி கொடுப்பதாக கூறி அவரது அறை மற்றும் மிகவும் புத்திசாலித்தனமாக அவரது வெளியே எடுக்கிறது.
ஆவணங்கள் மற்றும் ஐடி அவர் பின்னர் பிளைத் மற்றும் ஹூவில் கொடுக்கிறார். மேலே சென்று அவை அனைத்தையும் இலவசமாக நகலெடுக்கவும் ஆவணங்கள் மறைந்து தப்பிக்க உதவும். அதன் மேல் மறுபுறம் ஏ அதிகாரிகள் குழுவும் ஒரு இயந்திரத்தை உருவாக்குகிறது. சுரங்கப்பாதைக்குள் அவர்களுக்கு ஆக்சிஜனை வழங்குகின்றன. அதற்குள் தி அதிகாரிகளின் ஜெர்மன் உடைகளும் கிட்டத்தட்ட தயாராக இருக்கும். ரோஜர் ஒருமுறை அந்த உடையை பார்க்கச் சென்றார். அவர் அந்த உடையால் மிகவும் ஈர்க்கப்பட்டார். தி அடுத்த நாள் ஹில்ட் மற்றும் ஈவ் சிறையிலிருந்து வெளியே வருகிறார்கள் மற்றும் அவர்களிடம் கேளுங்கள், ஒரு இரவு இங்கிருந்து தப்பித்து ஒரு வரைபடத்தை உருவாக்குங்கள். அதில் அவர்கள் இருப்பிடத்தை கண்டுபிடிக்க முடியும். சுரங்கப்பாதையை விட்டு வெளியே வந்தவுடன் இங்கிருந்து தப்பிக்க என்ன சரியான வழி? அவர்கள் அந்த வழியை பின்பற்ற வேண்டும். இல்லையெனில் அவர்கள் மீண்டும் பிடிபடலாம். ஆனால் ஹில்ட் இதை மறைமுகமாக மறுக்கிறார். மேலும் அவர்கள் இங்கிருந்து ஓடினால் என்று கூறுகிறார். பிறகு வரைபடத்தை கொடுக்க மட்டும் திரும்பி வரமாட்டார். இங்கே அவருக்கு ஒரு கருத்து உள்ளது. இப்போது நாம் கிட்டத்தட்ட இருக்கும் சுரங்கப்பாதையை பார்க்கிறோம், முழுமையானது. ஆனால் இங்கே ஒரு சிக்கல் உள்ளது. சுரங்கம் தோண்டும் போது ஈரமான மண் வெளியே வந்து கொண்டிருந்தது. அதை ஜேர்மனியர்கள் கண்டுபிடிக்க முடியும் என்று நாம் கருதலாம். நிலத்தின் உள்ளே இருக்கும் மண். அதனால் கொலின் என்ற அதிகாரி ஒரு பாக்கெட் பையை உருவாக்குகிறார். அதன் மூலம் அனைத்து அதிகாரிகளும் ஈரமான மண்ணை எடுக்கின்றனர். வெளியே மற்றும் உலர்ந்த மண்ணில் கலக்கவும் மற்றும் அதே வழியில் அவர்கள் சுரங்கப்பாதையில் வரும் மக்கள் அனைவரையும் கொன்றுவிடுகிறார்கள். தி ஜேர்மனியர்களிடமிருந்து இரகசியமாக மண்ணெடுக்கப்பட்டது. பெயாது இங்கே ஒரு சுரங்கப்பாதையை உருவாக்குதல். ஏ டேனி மீது நிறைய மண் விழுகிறது. அங்கு டேனி மயக்கமடைந்தார். அதன் பிறகு அவர் வெளியே அழைத்துச் செல்லப்படுகிறார். சுரங்கப்பாதையில் இருந்து விழும் மண்ணின் தீர்வும் காணப்படுகிறது. அனைத்து அதிகாரிகளும் வெளியே அழைத்துச் செல்லப்பட்டு படுக்கையில் வைக்கப்படுகிறார்கள். சுரங்கப்பாதை முழுவதும் குச்சிகள். அவர்கள் சுரங்கப்பாதையில் ஒரு சிறிய அட்டையை கூட உருவாக்கினர். ஒருவர் மிக வேகமாக மறுபுறம் செல்ல முடியும். இப்போது ஒன்று இரவு அதே காவலர் ஹேண்ட்லியை சந்திக்க வந்தார். ஜோ வந்து அவரது ஆவணங்கள் என்று கூறுகிறது கண்டுபிடிக்க முடியவில்லை. அதில் ஹேண்ட்லி அதை அவனிடம் கூறுகிறார். அவன் அவனுடைய நண்பன். அவன்.